நம்முடைய சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி வெற்றி இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிடக்கூடிய விடுதலை கட்சிகள் சார்பாக வேட்பாளர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய அன்பு தம்பி, நம்முடைய கழக தலைவர், தமிழக முதல்வருடைய தளபதி, என்னுடைய அரசியல் ஆசான் அண்ணன் தமிழ் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு வெற்றி சின்னம் பானை சின்னத்தில் வாக்கு சேகரிக்கின்ற இந்த பிரச்சார கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் அண்ணன் திரு MRK Panneerselvam அவர்களே, அமைச்சர் அண்ணன் திரு CV Ganesan அவர்களே, அமைச்சர் அண்ணன் திரு SS Sivasankar அவர்களே, முக்கியமா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் நமது வேட்பாளர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இதே சிதம்பரம் தொகுதியில் நின்று கிட்ட 4500 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சீங்க. அப்போ சின்னம் புதுசு, அப்ப பானை சின்னம் இப்ப புதுசு, சரியா? இப்ப பானை சின்னம் நேஷனல் நியூஸ். ஏன் சொல்றேன்னு தெரியுதா? ஏன் சொல்றேன்னு தெரியுதா? அதாவது ஒன்றிய பாஜக அரசு எப்படி நம்மளை பழிவாங்குதுன்னு பாருங்களேன். அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டா சும்மா இந்த சின்ன சின்ன துக்கடா கட்சிகளை என்ன சின்னம் கேட்டாலும் கொடுத்துடுறாங்க. ஆனா எதிர்கட்சிகள் நாம என்ன சின்னம் கேட்டாலும் கொடுக்கறது இல்ல. ஆனா இன்னைக்கு அவங்க கொடுத்திருந்தா கூட இவ்வளவு பெரிய செய்தியா இருக்காது. நான் அண்ணன் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அண்ணன் அவர்களுக்கும் அவங்களுடைய வழக்கறிஞர் அவர்களுக்கும் வழக்கறிஞருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்றேன். ஏன்னா இதை சும்மா கொடுத்திருந்தா இது பிரேக்கிங் நியூஸ், அவ்வளவுதான். தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்திருக்கோம். என்ன வந்திருக்கோம்? விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பானை சின்னம் ஒதுக்கீடு செஞ்சுட்டாங்கன்னு. ஆனா இவ்வளவு பெரிய சட்ட போராட்டம் பண்ணி அதுல வெற்றி பெற்றதுனால இன்னைக்கு அது டெல்லி வரைக்கும் போயிடுச்சு. பானை சின்னம் இப்போ national news, breaking news, Delhi தலைவர் வரைக்கும் அதை பேசிட்டு இருக்கிறாங்க. எனவே நான் வரும்போது பாதி பாதி வெற்றி செய்தியோட வந்திருக்கேன், பானை சின்னத்தோட வந்திருக்கிறேன், சரியா? இப்போ இந்த பானை சின்னத்தை சென்ற முறை 4800 வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வச்சுங்க. இந்த முறை 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு அண்ணனை எதிர்த்து எந்த கொம்பன் நின்னாலும் டெபாசிட் காலியாகணும். செய்வீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? நீங்க செய்வீங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதே மாதிரி 2021 சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரத்துக்கு வந்திருந்தேன். அப்பொழுது நம்முடைய கூட்டணி வேட்பாளர் இதே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த சகோதரர் அண்ணன் திரு சிந்தனை செல்வன் அவர்களை 10,600 வாக்குகள் வித்தியாசத்துல நீங்க தான் வெற்றி பெற வச்சீங்க. அதற்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.